வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. மை சாங்கன்னு கேளுங்கண்ணா. நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணும்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா. ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. மகளிர் அணி, மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா. எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா. ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா. உஃப்னு ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா. உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறேன்னா, ஆக்குறோம் ஆக்குறோம், உங்களை நான் முதலமைச்சர் ஆக்குறேன்னா. தமிழக வெற்றி கழக தலைவர் உங்களண்ணா, தளபதி விஜய் அண்ணா, உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா, ஆக்குறோங்கண்ணா. தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.